Ayngaram promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ட்ரை அக்ரி லேண்டுங்க. இந்த லேண்ட் அன்னூர் டு சோமனூர் போகிற ரோட்டில் பதுவம்பள்ளிங்கிற ஏரியாவில் மெயின் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. ஃப்யூச்சரில் Annur to Palani four way plan போட்டுட்டு இருக்காங்க. இது பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. நோட் பண்ணிக்கோங்க, இந்த ஏரியா கண்டிப்பாக வேறு லெவலில் டெவலப் ஆக போகுதுங்க. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக எயிட்டீன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ ஏக்கருங்க. இந்த இடம் கிழக்கு அண்ட் மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. லேண்டோடைய ரோட் பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூறு அடியும், மேற்கு சைடு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறு அடியும் வருதுங்க. இங்கே ரோடோடைய வித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபீட் இருக்குங்க. ஈஸ்ட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி ஃபீட் வருதுங்க. வெஸ்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அன்னூர் டு சோமனூர் போகிற ரோடு வருதுங்க. ஈஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னா அவினாஷி டு பதுவம்பள்ளி போகிற ரோடு வருதுங்க. இந்த லேண்ட் ட்ரை அக்ரினால நம்ம மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். And five point five kilometre டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. காடுவெட்டிப்பாளையம் பார்த்தீங்கன்னா two point five kilometre, Chokkampalayam three point five kilometre, Karumathampatti and Avinashi national highway வந்து பார்த்திங்கன்னா டுவெல் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஊரை ஒட்டியும் வருங்க. இந்த லேண்ட் சரௌண்டிங்கில் நிறைய கம்பெனிஸ், லேஅவுட்ஸ், ஃபார்ம் லேண்ட்ஸ் இருக்குங்க. நல்ல அருமையான லேண்டுங்க. எல்லா பர்பஸ்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேண்டை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.